அடேய் லைக்கா என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க அப்படின்னு அஜித் ரசிகர்களெல்லாம் கொந்தளிக்கிற அளவுக்கு விடாமுயற்சியோட டீசரை வெளியிட்டிருக்காங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் விடாமுயற்சி படத்தோட ஒரு அப்டேட் அப்படிங்கிறது ரசிகர்களுக்கு மகிழ்ச்சியாக இருந்தாலும், அந்த டீசரை ஏன் இப்படி எந்த ஒரு வாய்ஸுமே இல்லாமல் ஒரு டைலாக்கே இல்லாமல் வெளியிட்டிருக்காங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே ஒரு கேள்விக்குறியான விஷயமா இருக்குது. ஒருவேளை அதில் ஏதாவது ட்விஸ்ட் வச்சுருக்காங்களோ என்னவோ தெரில. ஆனால் இந்த டீசர் ரிலீஸ் ஆன டைமும் பாருங்கள், எல்லோரும் தூங்குனதுக்கப்புறம் நைட்டு 11 மணிக்கு ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. என்னமோ எடுத்தோம் கவுத்தோம் அப்படின்னு செய்கிற மாதிரி லைக்கா வந்து இந்த மாதிரி விஷயங்களை பண்ணிகிட்ருக்கிறது ரசிகர்களிடையே கொஞ்சம் கோபத்தை தான் உண்டாக்கியிருக்கு. பிஜிஎம் பற்றி சொல்லவே தேவையில்ல, அனிருத் அவர்களுடைய பிஜிஎம் எப்போவுமே தெரிக்கும். அதே போல் தான் இந்த படத்துக்கும் பிஜிஎம் வந்து பட்டையை கலப்புது. அதனால் பிஜிஎம்மை வச்சே டீசரை ரிலீஸ் பண்ணிடலாம் அப்படின்னு நினச்சாங்களோ என்னவோ தெரில. மொத்தத்தில் சைலண்ட்டாக முயற்சி விக்டரி அப்படின்னு முடிச்சிட்டாங்க. அஜித், த்ரிஷா, அர்ஜுன் இந்த மாதிரி யார் யார் நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத மட்டும் காட்டுற மாதிரி ஒரு டீசராக தான் இது இருக்குது. கடைசியாக அந்த ஃபைட் சீன் வந்து தியேட்டரில் சும்மா அதிரும் அப்படின்னு நினைக்கிறேன். ஒரு ஆக்ரோஷமான ஃபைட் சீன் ஒரு சில காட்சிகள் வச்சுருக்காங்க. ரொம்ப நாள் கழித்து அஜித் அவர்களுடைய இந்த அப்டேட் வந்திருக்கு. அதனால் தலையை பார்த்தா போதும் அப்படின்னு நினைக்கிற ரசிகர்கள் எல்லாருக்குமே இந்த டீசர் வந்து ஒரு விருந்தாக இருக்கும். ஜென்ரலாக பார்க்குறவங்களுக்கு என்ன டீசரில் ஒன்றுமே இல்லை, டைலாக்கே இல்லை அப்படின்னு யோசிக்க வைக்கும். சரி, நீங்கள் பார்த்துருந்தீங்க Vidamuyarchi teaser அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள் எப்படி இருந்தது அப்படிங்கிறது பற்றி.